உலக பொருளாதார அரங்கில் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே நிலவும் வர்த்தக போர் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளது. சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் விதித்த வரி உயர்வுக்கு பதிலடியாக அமெரிக்க விவசாய பொருட்களுக்கு சீனா வரி விதித்துள்ளது அனைவருக்கும் தெரியும். இந்த வரி விதிப்பு திங்கட்கிழமை முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக உறவு மோசமடைந்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் தனது வரி விதிப்பை மூன்றாவது முறையாக ஏப்ரல் இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்துவிட்டாலும் சீனா தனது வரி விதிப்பை திட்டமிட்டபடி இன்று முதல் செயல்படுத்த உள்ளது. இதே வேளையில் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் அமெரிக்க அரசு விதிக்கும் வரி விதிப்பில் இந்தியா உள்ளதா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் அமெரிக்க அதிபராக மீண்டும் பதவியேற்ற Donald Trump China, Canada, Mexico உள்ளிட்ட முக்கிய வர்த்தக நாடுகளுக்கு எதிராக பல்வேறு வரிகளை விதிக்க உள்ளதாக அறிவித்தார். அவர் தற்போது உலகளவில் தனது அனைத்து வர்த்தக கூட்டாளி நாடுகள் மீதும் ரெசிப்ரோக்கல் வரி விதிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் எந்த நாட்டின் மீது எவ்வளவு வரி விதிக்கப்படும் என்பது பெரும் கேள்வியாக உள்ளது. அமெரிக்க அரசு சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் அபாயகரமான போதைப் பொருளான ஃபென்டானில் கடத்தலை தடுக்கவே இந்த நடவடிக்கைகள் என அமெரிக்க நிர்வாகம் தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை சீனா முற்றிலும் மறுத்துள்ளது. முதலில் அமெரிக்க அரசு பிப்ரவரி மாத தொடக்கத்தில் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் பத்து சதவீத வரி விதிக்கப்பட்டது. கடந்த வாரம் இது இருபது சதவீதமாக உயர்த்தப்பட்டது. இந்த அதிரடி நடவடிக்கை சீனாவுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. இதனால் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வரியை விதித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த வரி உயர்வு சர்வதேச வர்த்தக கட்டமைப்பை சீர்குலைப்பதாக சீன நிதி அமைச்சகம் கடுமையாக குற்றம் சாட்டியதுடன் அமெரிக்க விவசாய பொருட்களுக்கு வரி விதிக்கும் நடவடிக்கையை சீனா அறிவித்தது. அதன்படி அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கோழி, கோதுமை, சோளம் மற்றும் பருத்தி போன்ற பொருட்களுக்கு பதினைந்து சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சோயாபீன்ஸ், சோரகம், பன்றி இறைச்சி, மாட்டு இறைச்சி, கடல் பொருட்கள், பழங்கள், காய்கறிகள் மற்றும் பால் பொருட்கள் போன்றவற்றுக்கு பத்து சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மார்ச் பத்தாம் தேதிக்கு முன்னர் கப்பலில் அனுப்பப்பட்டு ஏப்ரல் பன்னெண்டாம் தேதிக்குள் சீனா வந்து சேரும் பொருட்களுக்கு இந்த வரி விதிப்பு பொருந்தாது. இது சில ஏற்றுமதியாளர்களுக்கு தற்காலிக நிவாரணத்தை அளிக்கிறது. அமெரிக்கா சீனா மத்தியில் உருவாகியுள்ள வர்த்தக போர் பொருளாதாரத்திலும் வர்த்தகத்திலும் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பது தெரியவில்லை. ஆயினும் ஆரம்ப தரவுகள் ஏற்றுமதி வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க மந்த நிலையை சுட்டிக்காட்டுகின்றன. தற்போது கிடைத்துள்ள அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் சீனாவின் ஏற்றுமதி வளர்ச்சி இரண்டு புள்ளி மூணு சதவீதம் மட்டுமே. இது எதிர்பார்க்கப்பட்டதை விட குறைவு. டிசம்பர் மாதத்தில் பதிவு செய்யப்பட்ட பத்து புள்ளி ஏழு சதவீத வளர்ச்சியுடன் ஒப்பிடும்போது இது பெரும் சரிவாகும்.